வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் என்னுடைய ஃபாலோவர் கேட்ட கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ பிறப்பு சான்றிதழ் வாங்கும்போது நம்ம அப்போ கவனிக்காமல் வாங்கிடுறோம். அதில் ஏதோ ஒரு பிழை இருக்குது. அந்த பிழையை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கான பதிலை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வசிச்சுட்டு வரக்கூடிய பகுதி கிராம பகுதியாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய பிஏஓ அலுவலகம் அல்லது ஊராட்சி மன்ற அலுவலகம். ஒருவேளை நீங்கள் பேரூராட்சி பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக அலுவலர். ஒருவேளை நீங்கள் வசிச்சுட்டு வரக்கூடிய பகுதி நகராட்சியாகவோ மாநகராட்சியாகவோ இருந்தால் சுகாதார அலுவலர். இந்த அதிகாரிகளை போய் பார்த்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரிஜினலான அந்த பிழை உள்ள அந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டோட அந்த குழந்தைக்கு ஆதார் ஐடி இருந்தால் ஆதார் ஐடி, அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க பெற்றோர்களுடைய ஆதார் ஐடி, குடும்ப அட்டை. அது மட்டுமல்ல, ஒருவேளை பிழை வந்து அவங்களுடைய பெயரில் இருந்துச்சு அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட யாருடைய பெயரை மாற்றணுமோ அவங்களுடைய மார்க் ஷீட் அல்லது டிசி. அது மட்டுமல்ல, இதையெல்லாம் இணைச்சி ஒரு நோட்ரி பப்ளிக் அட்வொகேட்டுக்கிட்ட ஒரு அஃபிடவிட், இந்த விஷயங்களெல்லாம் சொல்லி ஒரு அஃபிடவிட் தயார் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய உரிய விண்ணப்பத்தில் இணைச்சி நம்ம ஃபில்லப் பண்ணணும். ஃபில்லப் பண்ணி அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணணும். நீங்கள் சப்மிட் பண்ண தேதியிலேருந்து பதினஞ்சுலேருந்து மேக்சிமம் இருபது நாளைக்குள்ளே உங்களுக்கு அந்த திருத்தங்களை சரி செய்து உங்களுடைய ஆவணங்களெல்லாம் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து புதிய திருத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் வழங்குவாங்க. இந்த சேவையை இப்படி அலுவலகங்களுக்கு போயும் பண்ணலாம், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்கள் மூலமாகவும் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா பெரிய அளவில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.